வணக்கம் பாலமுருகன். அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறந்த நாள் வந்ததும் போதும் இந்த அல்லு சில்லறை இருக்காங்க பார்த்தீங்கல்ல, இவங்க எல்லாம் லைனா வந்து மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எதிர்த்து அந்த கொள்கையின் மூலமாக வெற்றி பெறுவதற்கு யோக்கியதை இல்லாத சூழ்நிலையில அணைத்து கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு RSS உடைய தத்துவம். அந்த தத்துவத்தின் அடிப்படையில இப்ப எல்லாருமே மாலையை தூக்கிட்டு வந்துட்டு மொதல் வரிசையில நின்று போட்டுட்டு அண்ணல் அம்பேத்கர் என்னுடைய தலைவர் கிடையாது, என்னுடைய வழிகாட்டி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மக்கள் எல்லாருமே எடு அந்த பிஞ்ச செருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒருவனுக்கு மாலை போட காத்துட்டு இருக்காங்க. யார் அந்த ஒருவன் பார்க்கலாம். அண்ணல் அம்பேத்கர்ங்கிறது அது வந்து ஒரு தனி மனிதன் கிடையாது, அது ஒரு வாழ்வியல் தத்துவம். எப்படி ஜோதிபா புலே அவர்கள் இந்த இந்தியாவுடைய முதல் மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பூலேயை பற்றி ஒரு படம் வந்து வடநாட்டுல எடுக்கப்பட்டிருக்கு. உடனே இங்க இருக்கக்கூடிய RSS BJP கும்பல் அனைவருமே சேர்ந்துக்கிட்டு அந்த படத்தை வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லி பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிப்பானுங்க. ஆனா அடுத்த நிமிடமே அண்ணல் இது மகாத்மா ஜோதிபா புலேக்கும் சாவித்திரி புலேக்கும் மாலை போடுறதுக்கு வந்துருவாங்க. இங்க அம்பேத்கருக்கு பிறந்தநாள் விழா வந்தோடனே எல்லா RSS BJP கும்பலும் வந்துட்டு முதல் வரிசையில வந்து மாலை போடுவானுங்க. ஆனா அம்பேத்கர் அவர்களே சட்டம் நாடாளுமன்றத்துல மிக கேவலமாக இந்த அமித்ஷா அவர்கள் பேசிட்டு இருப்பாரு. எல்லாம் உட்காந்து கைதட்டி சிரிப்பானுங்க. வெளியில வந்துகிட்டு ஒரு வேஷம், உள்ள வந்துட்டு ஒரு வேஷம். அதே வேஷத்தை தமிழ்நாட்டுல RSS முகமாக இருக்கக்கூடிய கடந்த 15 ஆண்டு காலமாக RSS biscuit போடக்கூடிய டாகா இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி நேத்து அண்ணல் அம்பேத்கருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி இப்ப எல்லாத்துக்கிட்டையும் வாங்கி கட்டிட்டு இருக்கான். காரணம், தந்தை பெரியாருக்கு அதே வேலையை இவன் கொஞ்ச நாளா செஞ்சுக்கிட்டு இருந்தான். அதன் அடிப்படையில தந்தை பெரியாரை வந்து கொச்சைப்படுத்த ஆரம்பித்ததுக்கு பிறகு நீ உனக்கு தில்லும் தைரியமும் இருந்துச்சுன்னா பெரியாருக்கு வந்துட்டு இந்த தடவை நீ வந்து வாழ்த்து செய்தி போடுறா பார்க்கலாம் சொல்லி அனைவரும் இவனை வந்து கூர்மைப்படுத்தும் போது வேற வழி இல்லாம பயந்து போய் அந்த தந்தை பெரியாருக்கு வந்துட்டு இவன் பிறந்தநாள் வாழ்த்து செய்தி போடல. ஏன்னா நீ ஒரு தத்துவத்தை எதிர்க்கின்றாய், ஒரு தத்துவத்தை ஆதரிக்கின்றாய் என்றால் நீ வாழ்த்து செய்தி போடலாம். ஒரு தத்துவத்தை எதிர்க்கிறாய் என்றால் நீ எப்படி வாழ்த்து செய்தி போடுவ? அந்த கொள்கையில குறைந்த பட்ச நேர்மை வேணுமா வேணாமா? இதைத்தான் நம்ம கேட்கிறோம். அப்போ நீ எல்லா விஷயத்தையும் போற போக்குல வந்துட்டு கேடு கட்டத்தனமா பேசுவ, அப்படியே லைட்டா எல்லாத்தையும் தட்டி கொடுத்த மாதிரி பேசுவானா இங்க இருக்கிறவங்க மழுமட்டை நினைச்சிட்டு இருக்காங்க, நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திமிர்ல பேச செய்யக்கூடிய வேலை தானே அது. அதன் அடிப்படையில தந்தை பெரியாரை பற்றி பேசும் போது இப்ப பேசுறதை விட்டுட்டான். இப்பெரியாரை பற்றி கொச்சைப்படு என்ன வேண்டும் வேண்டுமானாலும் விமர்சனம் பண்ணலாம். ஆனால் அவதூறு மற்றும் கொச்சைப்படுத்துதலின் போது தந்தை பெரியாரால் வாழக்கூடிய உணர்வாளர்கள் அமைதியாக இருக்க மாட்டாங்க, பதிலடி கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில தந்தை பெரியாரின் பக்கமாக இந்த RSS சனாதன கும்பல்கள் எதுவும் பக்கத்துல வரவே முடியாது. ஏன் என்று கேட்டால் தந்தை பெரியார் இயக்கம் கண்டார், எதிரிகளை துரோகிகளை நேரா நமக்கு நேரா விரல் நீட்டி இவன் தான் உன்னை குடிகெடுக்க வந்தவன் சொல்லி நமது எதிரிகளையும் துரோகிகளையும் அடையாளப்படுத்தினார். ஆனால் தத்துவத்தின் தந்தையாக இருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர், புத்தர் இவர்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, இயக்கம் காணாத மிகப்பெரிய கொடுமையால தான் இன்னைக்கு RSS octopus வந்து முழுமையாக விழுங்கக்கூடிய இடத்துல வந்துகிட்டு இன்னைக்கு இருக்கு. அதனால இவனுங்கெல்லாம் இஷ்டத்துக்கு மனம் போன போக்குக்கு இவனுங்கெல்லாம் வந்துகிட்டு நினைச்ச வரியை எழுதிக்கிட்டு இன்னைக்கு வாழ்த்து செய்தி போடுறானுங்கன்னா, அண்ணல் அம்பேத்கரால் நாங்கள் வாழ்ந்தோம் அப்படிங்கிற வாழ்த்து செய்தியில ஒண்ணும் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாது. ஆனால் இதற்குள்ள இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்டவருடைய வாக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த வாக்கை அறுவடை செய்யலாம் அப்படிங்கிற கேடுகெட்ட இழி சிந்தனைக்கு பாத்தீங்களா, இந்த இழி சிந்தனை விளைவாகத்தான் அந்த அம்பேத்கருக்கு மாலை போடுறதுக்கு இவனுக்கெல்லாம் லைன் கட்டி வந்திருக்கானுங்க. அதுல மாலையை போட்டுட்டு பின்னாடியே சொல்லுவான், இப்போது தாழ்த்தப்பட்ட அணியின் மாநில தலைவர் மாவட்ட தலைவர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கருக்கு மாலை போட்டார். எவ்வளவு பெரிய அவமானம் அண்ணலுக்கு, எவ்வளவு பெரிய அசிங்கம். ஒரு ஜாதி கட்சியாக சுருக்குவது என்பது பார்ப்பனியத்தின் கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமான வேலை. தொடர்ச்சியாக இதை செய்து கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில இவனுக்கு எல்லாமே மாலை போடுவானுங்க. அந்த மாலையை யாரு போட்டானுங்கன்னு சொல்லி போக்கஸ் பண்ணிடுவாங்க. இளையராஜாவை நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள விட்டா அதுக்குள்ள ஒரு ஒடுக்கப்பட்டவரை நாங்க உள்ள விட்டோம் நேருக்கு நேரம் சொல்லுவாங்க. எவ்வளவு எச்சத்தனத்தின் வெளிப்பாடு பார்ப்பனியத்தின் செயல்பாடு. அந்த அடிப்படையில தான் நேத்திக்கு ஃபுல்லா எங்க நம்ம தோழர்கள்லாம் விடிஞ்சு லேட்டா வந்து மாலை போட்டுட்டு இருக்காங்க. ஆளுக்கு முன்னாடி பிஜேபி கொடி பறக்குது, பறக்கிறதுக்கு கீழே அண்ணல் அம்பேத்கர் படத்தை வச்சு பொட்டு வச்சு இன்னும் பூ மாலை போட்டு இன்னும் என்னென்னலாம் கூத்து கும்மாளமும் அடிக்க முடியுமா, விளக்கெல்லாம் போட்டு இன்னும் அவங்களுக்கு என்ன அண்ணலுக்கு வந்துகிட்டு இன்னும் பூஜை புனஸ்காரம் மட்டும் செய்யலை, விட்டா அதையும் செஞ்சிருப்பானுங்க. அதையும் அவங்க கேட்க, இது அவங்களுடைய நோக்கமே அதுதான். அப்போ இவ்வளவு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது பாவம் ஓநாய் சைவமாக மாறிவிட்டதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுக்கு இருக்கான் பாத்தீங்கல்ல, நம்மளால கக்கத்துல இந்து பேப்பரை வச்சுக்கிட்டு இந்த மேதாவிலாசம் பேசிக்கிட்டு தெரியுமா பாத்தீங்களா, அவன் சொல்லுவான் ஜாதியில எங்கெங்க இங்க இருக்குது பாருங்க, அண்ணல் அம்பேத்கருக்கே வந்துகிட்டு பிஜேபி காரங்க மாலை போடுறாங்கன்னா சமத்துவம் நிலவுதுங்க அப்படின்னு ஒரு அடி அடிப்பான். ஆனா அந்த மாதிரி கூமுட்டைகளுக்கெல்லாம் தெரியாது, இங்க EWS உயர் ஜாதியில ஒடுக்கப்பட்டாராம், இருக்கிறது 3 பேரு, அவனுக்கு 10% இடஒதுக்கீடு. உலகத்துல எங்கேயாவது இருக்குமா? இங்க இருக்கிறவனை தாழ்த்தப்பட்டவனா அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அதே இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல 10 இடத்துல தேவடியார் மகன் எழுதி வச்சிருக்கிறான், பார்ப்பானுக்கு வப்பாட்டி மகன் எழுதி வச்சிருக்கான். இந்த இன இழிவை, இந்த என்ன சொல்றது, இந்த சமூக கொடுமையை எதிர்த்து எந்த இடத்தில் வந்து என்னை அவமானப்படுத்தினாயோ, எந்த இடத்தில் என்னை ஒடுக்கினாயோ அந்த இடத்திலிருந்து மேலே வருவதற்கான அந்த முன்னுரிமையை எனக்கு கொடுங்கிறதோட தத்துவம் தான் இடஒதுக்கீடு. இவன் எல்லா வகையிலும் சுகவாசியா சுகபோகமா வாழ்வானா, கலப்பையை எடுத்து உழக்கூட மாட்டானா, உழுவது பாவம் அப்படின்னு சொல்லி அவனோட மனது நம்ம சொல்லுமா. ஆனா உழுதுட்டு வர்றான் பாத்தீங்களா, அவன்கிட்ட இருந்து கொள்ளையடிப்பானா, அது அவனுக்கு சரியா. சாணக்கியன் வந்துகிட்டு ஊர் ஊரா எப்படி கொள்ளையடிக்கணும், சூத்திரர்கள், அதாவது நம் மக்களுடைய சொத்துக்களை எப்படி சூறையாடுவது, பெண்களை எப்படி சூறையாடுவது, வீடு புகுந்து எப்படி கொள்ளையடிப்பது, கொள்ளையடித்த வீட்டை எப்படி தீ வைப்பது எல்லாம் எழுதி வச்சிருக்கிறான் இந்த அர்த்த சாஸ்திரத்துல. இந்த நம்ம மட முண்டங்கள் அதையும் வந்துட்டு மிகப்பெரிய சாணக்கிய மூளை அப்படின்னு சொல்லி திருகுதாளம் போடுவாங்க. அப்போ ஒரு இனத்தை ஒட்டு மொத்தமாக சாய்ப்பதற்கென்று வந்திருக்கக்கூடிய கொள்ளை கும்பல் தான் இந்த பார்ப்பனியம்ங்கிறது. இந்த பார்ப்பனியம் எவ்வளவு அயோக்கியத்தனமானது அப்படிங்கிறத ஓஷோ அவர்களே மிக அற்புதமாக சொல்லியிருப்பார். யூதர்கள் வந்துகிட்டு அவன் நேரடியா தான் தாக்குவான், அவனுக்கு அவன்கிட்ட வந்து ஒரு முட்டாள். ஆனால் வஞ்சகன் இருக்கான் பாத்தீங்கல்ல, யூதர் இயேசுநாதரை சிலுவையில அடிச்சு விட்டு போயிட்டான், நேரடியா அவர் பண்ணிட்டான். ஆனா வஞ்சக புத்தி கொண்டவன் இருக்கிறதுலேயே மனித பிறப்பிலேயே மிக மிக கேடுகெட்ட அயோக்கியத்தனமான ஒரு கும்பல் இருக்கிறது என்றால் அதுதான் ஆரியன் என்று தன்னை அழைத்துக் கொள்ளும் இந்த பார்ப்பன கும்பல்கள். அவர்கள் பக்கத்துல வந்தாலே அவன்கிட்ட நீ உஷாராக்கணும்னு ஓஷோவே சொல்லியிருக்காரு. ஓஷோ எப்பேற்பட்ட மேதை! அப்போ அவர் எவ்வளவு நுணுக்கமான பார்வையில இந்த அயோக்கியத்தனங்களை ஃபுல்லா கண்டுபிடிச்சிருக்காரு. அதனால தான் ஓஷோவுடைய அந்த தீட்சா கொடுக்கக்கூடிய அந்த ப்ரோக்ராம் எல்லாம் தீய வச்சுட்டாங்க RSS காரங்க உள்ள போந்து. அப்போ RSS நேரடியாக எதிர்க்கக்கூடிய ஆட்களை வந்துகிட்டு நேரடியா தான் மோதுவான். தந்தை பெரியாரை வந்துட்டு நேரடியா சிலையை உடைப்பான், அதை பண்ணுவான், இதை பண்ணுவான், அதை பண்ணுவான். நேரடியாக நாமும் அவர்கள் அந்த கேடிகளுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் அண்ணலை வந்துகிட்டு ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு தெரியும் போது, புத்தத்தை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கும் போது அங்க ஒரு விஷய புத்திரன் உள்ள பூந்த மாதிரி இங்க அவர் RSS உள்ள வந்துகிட்டு அண்ணலுக்குள்ள புகுந்து அதை அழிப்பதற்கான வேலையை இந்த கடைக்கோடி கேடிகள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இந்த எலும்பு பொறுக்கிகள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இவங்க எல்லாம் இறங்கி வந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில சமூக நீதி சிந்தனையாளர்கள் அனைவருமே இனிமேல் இந்த மாதிரி எச்ச பொறுக்கிகள் யாரும் அண்ணல் அம்பேத்கருக்கு வாழ்த்து செய்தி போடக்கூடாது. அப்படி போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல தர மட்டத்துக்கு இறங்கி கேடு கட்டத்தனமா உங்களை வந்து நாங்க கேள்வியா கேட்போம் அப்படின்னு சொல்லி அனைவருமே கூட்டறிக்கை விடணும். ஏன்னா இவனுங்களுக்கு அண்ணல் அம்பேத்கரை பற்றி போடுவதற்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது என்பதுதான் நம்மளோட அடிப்படையான கேள்வி. தந்தை பெரியாருடைய கொள்கை சித்தாந்தம், அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கை சித்தாந்தம் இரண்டையும் வருஷம் முழுக்க நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை மட்டுமே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஜாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று நம்ம பேசிட்டு இருக்கோம். இவன் ஒன்னா நம்பர் ஜாதி வெறி பிடித்த மிருகங்களா அமைச்சிட்டு இருக்கானுங்க. ஜாதி ரீதியா யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா பாதிக்கப்பட்டவனுக்கு வந்துட்டு இவன் வக்காலத்து வாங்க மாட்டான். அந்த ஆபத்தை ஏற்படுத்தினவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த கேடிகள் அண்ணல் அம்பேத்கருக்கு மாலை போடுறாங்க. தயவு செய்து உங்கள்கிட்ட பணிவோட கேட்டுக்கிறோம், மானம் மரியாதைன்னு உங்களுக்கு ஒண்ணு இருந்துச்சுன்னா அடுத்தெல்லாம் தந்தை பெரியார் அவர்களுக்கு, அண்ணல் அம்பேத்கருக்கு, குறிப்பாக சமூக நீதி சிந்தனையாளர்களுக்கு மாலை போடுவதை குறைந்தபட்ச அறத்தோடு தவிர்க்கணும் தான் உங்கள்கிட்ட நாங்க கேட்டுக்கிறோம். அதற்கும் மீறி வந்து நீங்க கேடி வேலை செய்ய வந்தீங்கன்னா உங்களுக்கான பதிலடியை மிகச் சிறப்பாக நாங்கள் கொடுப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?